ஹலோ சார் வணக்கம் சார் ஆ சரி சரி ஆ ஹலோ வணக்கம் சார் வணக்கங்க உங்களுக்கு வந்து ரிவர் ஓரமாக எத்தனை வில்லேஜ் வருது ஒரு பதினஞ்சு வில்லேஜ் சார் பதினஞ்சு வில்லேஜ் வருதா எவ்வளோ தூரத்தில் இருக்கும் சார் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குள்ளே சார்

சரி நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அலர்ட் கொடுத்து எல்லாரும் எல்லாருமே தூங்கிட்டு இருந்தா கூட எடுத்தி எல்லாருக்குமே கூட்டுவாங்க சரி பண்ணான்னா ஆசி ஓ வந்து வண்டி சொல்லிருக்கேன் சரிங்க சார் வண்டியெல்லாம் கூட்டிட்டு போய் எல்லாரும் அந்த கிராமத்தை ஃபுல்லா வீடை பூட்டிட்டு வெளியில சரிங்க சார் நீங்க அப்புறமா எங்க ரிலீஃப் கண்ட போட்டு போறது என்ன சாப்பாடு போடுறதுங்கறது பின்னாடி பார்த்து சரிங்க சார் சரிங்க சார் இப்ப நம்ம டாப் ப்ரேயர்க்கு வந்து வீரை காப்பாத்துறதுதான் சரிங்க சார் சரிதான் சரி ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷன் சரிங்க சார் இதுக்கு மேலே எனக்கு எவ்வளோ இதை வந்து எவ்வளோ முக்கியங்கிறத சொல்லி சரிங்க சரி இது நம்ம பண்ணுங்க பட்டி இம்மீடியாக இன்வால்வ் பண்ணுங்க சரிங்க படிக்க மாநிலத்திட்டம் பஞ்சாயத்து தலைவர் எல்லாருக்கும் பேசுவோங்க சரியா தலைவர்கிட்ட உடனே பேசுங்க அங்கே இருக்கக்கூடிய வார்டு மெம்பர் எல்லாருத்தையும் உடனே பேசுங்க சரி யார் யார் இருந்தோ அந்த பதினஞ்சு வில்லேஜ் இருக்கு இல்லையா சார் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் அது தாண்டி கூட வரும்ங்க சொல்ல முடியாதுங்க சரிங்க சார் சரிங்க சார் என்ன லட்சம் வர போகுது சரிங்க சார் இன்னும் ஒரு நாலு மணி நேரம் சரிங்க சார் தான் சரிங்க தண்ணி வர போகுதுன்னு தண்ணி எந்த சந்தேகமும் கிடையாது சரி கிடையாது சார்

嗯。Uh.